Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நிறைய விதமாக இந்த குழம்பு செய்வாங்க. நான் என்னோடய மெத்தடில் எப்படி செய்வேன் அப்படின்னு தான் காட்ட போகிறேன். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புல வதக்கி அரைச்சி செய்யும்போது அதோட டேஸ்ட்டே அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இண்டஸ் வேலியிலேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நமக்கு அனுப்பி வச்சுருக்குறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எடுத்து என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையல் பண்ணலாம். தோசைக்கல் அனுப்பியிருக்கிறாங்க. காஸ்ட் அயர்ன் தோசை தவா, காஸ்ட் அயர்னில் தோசை தவா. இந்த ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ நல்லா இருக்குது ஃபினிஷிங். அடுத்தது இது வந்து தாளிக்கிற கரண்டி, நல்லா மர கைப்படியோட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி மேலே தொங்க விட்டுக்கலாம் இது. அப்புறம் ஒரு பேன், நல்ல வெயிட்டான ஒரு பேன் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இன்னொரு கடாய் ஒன்று. ஃபினிஷிங் பாருங்கள் நல்லா இருக்குது எல்லாத்துலேயுமே. இந்த கடாயில் பார்த்திங்கன்னா டபுள் சைடு ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த கடாய் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கிரேவி இந்த மாதிரிலாம் எதாவது செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு 3-4 பேருக்கு எதாவது கிரேவி எதாவது பண்ணுறோம்னா இந்த கடாயில் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த பேன்லேயே நமக்கு வந்து சிங்கிள் ஹேண்டில் தான், நல்லா சிங்கிள் ஹேண்டில் தான், நல்லா வெயிட்டாகவே இருக்குது. இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி வாங்கணும்னு தோணுச்சுன்னா என்னோடய நேம்லேயே வந்து கூப்பன் கோடு இருக்குது. hema12னு கூப்பன் கோடு இருக்குது. நீங்கள் யாராவது வாங்குறதா இருந்துச்சுன்னா இந்த கூப்பன் கோடு அப்ளை பண்ணி நீங்கள் 12% Discount வாங்கிக்கோங்க. இப்போ இந்த கடாயில் தான் நான் வந்து சமைக்க போகிறேன். இது ஃபுல்லாக சீசன் பண்ணாதான், அதனால் வந்து நம்ம திருப்பி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா கழுவிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அப்படி நம்ம சமைக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ தண்ணியெல்லாம் காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அதை இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். கடாயோட எல்லா பக்கமும் வெங்காயம் படுற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. காஸ்ட் அயர்னில் சமைச்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா நின்று வேகும். அது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சியும் வரும், அடிப்பிடிக்காது சட்டுன்னு. இது நம்ம ஒன்ஸ் வாங்கி வச்சிட்டோம்னா லைஃப் லாங் அது பாட்டுக்கு இருக்கும். இந்த மாதிரி வெங்காயம் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த வெங்காயத்தை எடுத்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை வந்து திருப்பி யூஸ் பண்ணாதீங்க, கொட்டிடுங்க. இப்போ திருப்பி இதை நல்லா சோப் போட்டு கழுவி எடுத்துக்கிறேன்.
இப்போ திருப்பி ஒரு தடவை நல்லா சோப் வாட்டர் போட்டு கழுவி எடுத்துட்டேன். ஹீட் ஆகட்டும். இப்போ தண்ணியெல்லாம் போயிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துருங்க. நல்லா இந்த மாதிரி கடாய் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துருங்க டிஷ்யூ வச்சு. இப்போ கடாய் ஆன் பண்ணிட்டேன். 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் ஒரு 20 சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இது கூடவே 7-8 பல் பூண்டு இதையும் போட்டு வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வதக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்குறேன், தாளிக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்க போகிறேன். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். இது நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம இட்லி, தோசை இதுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஊத்தப்பம்லாம் ஊற்றி நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா கூட எதுவுமே தேவையில்லை, ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக சாப்பிட்லாம். ஒரு தட்டு சோறு இருந்தால் கூட பத்தாது, அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. நேற்று நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கேருந்து ரோட் சைடில் வந்து கத்திரிக்காய் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. குட்டி குட்டி கத்திரிக்காய் தான். அந்த கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன். சரி இந்த குழம்பு செய்யலாமேன்னு சொல்லி. குட்டி கத்திரிக்காயில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெரிய கத்திரிக்காயில் செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. குட்டியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அங்கே வந்து ரோட் சைடில் வந்து இந்த கத்திரிக்காய் வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து வரும்போது அங்கே கோவில் முன்னாடி வந்து இது வச்சுருந்தாங்க, ஊறுகாவும் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு மூணு வகையான ஊறுகாய் வாங்கிட்டு வந்தேன். என்னென்னா ஆவாக்காய் ஊறுகாய், மாவடு, லெமன் ஊறுகாய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நம்ம மாங்காய் ஊறுகாய் ஏற்கனவே போட்டது இருக்குது, அதனால் இந்த 3 ஊறுகாய் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கணும் பாருங்கள், இப்படி வதங்கி வரணும். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் மிளகு சீரகம்லாம் சேர்த்துக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 2 தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது வதங்கும் போது நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு போட்டது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. குழம்பு நம்ம கொதிக்க வைக்கும் போது பார்த்து சேர்த்துக்கணும். குழம்பு தாளிக்கும் போது இந்த உப்புக்கு பேலன்ஸ் பண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, இந்த அளவுக்கு வதங்கி வரணும் பாருங்கள். இப்போ நம்ம இதில் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் 1.5 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன் ஒரு கலருக்காக. இது உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். கம்மியாக சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்காதீங்க. நிறையா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு பார்த்திங்கன்னா குருமா மாதிரி ஆகிடும். அதனால் 2 ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே இதில் வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். மசாலா இப்படி இருக்குது. இப்போ இது ஆறட்டும். இப்போ மசாலா நல்லா ஆறிடுச்சு. அரைச்சிக்கிற மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி குட்டி கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல் ஒய்லெட்டில் இருக்கும்ல அந்த காய் எடுத்துருக்கிறேன். காம்பு இவ்வளோ நீளமாக வேண்டாம், கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் எல்லாம் ஒரே சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. பெருசு சின்னதாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஒன்று வெந்து இன்னொன்று வேகாமல் இருக்கும். அதனால் கரெக்டாக ஒரே மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நாலாக கட் பண்ணிக்க போகிறோம். இப்படி கட் பண்ணிக்கோங்க. பார்த்து கவனமாக கட் பண்ணுங்கள். இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுக்கோங்க. இதை உள்ளே பூச்சி எதுவும் இருக்குதா என்னன்னு பார்த்துக்கோங்க. இப்படி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. வெளியே வைக்காதீங்க, கருத்துடும். அப்படி நாளாக கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சு இப்படி ஒரு கட் பண்ணிவிடுங்க. இங்கிட்டு வச்சு இப்படி ஒரு கட்டு, இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா அரைச்சி வச்சேன்ல, அதை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாலாக கட் பண்ணியிருக்கிறோம்ல, அந்த கத்திரிக்காயில் நம்ம இந்த பேஸ்ட்டை உள்ளே இப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே ஃபில் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் தடவிட்டிங்கன்னா நமக்கு மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கியிருக்கும். கத்திரிக்காய் வதக்கும் போது, வதக்கி நம்ம எடுத்து குழம்புல சேர்க்கும் போது மசாலா நல்லா உள்ளே இறங்கியிருக்கும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மசாலா உள்ளே தடவிக்கோங்க. உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி கடாய் கழுவி எடுத்து வச்சுட்டேன். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சோம்ல கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் அதில் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம வதக்கணும். எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. தண்ணியெலாம் எதுவும் விடக்கூடாது. இந்த எண்ணெயிலே வேகணும் கத்திரிக்காய். ஒரு 50% கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலேயே வேகணும். அது வரைக்கும் அப்படியே வதக்கிட்டே இருங்க. இதை நம்ம ஸ்டஃப் பண்ணியிருக்கிறோம்ல மசாலா, அந்த மசாலா வந்து உள்ளே இறங்கி கத்திரிக்காய் நம்ம குழம்பு வைக்கும் போது சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு இறக்குவோம்ல, அந்த கத்திரிக்காய் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு காரம் எல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். இப்படி மசாலா ஸ்டஃப் பண்ணாமல் செய்யணுன்னாலும் செய்யலாம். நான் இந்த மாதிரி தான் மசாலா உள்ளே வச்சு வதக்கி தான் செய்வேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இது சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிடும் போது இந்த கத்திரிக்காய் மட்டும் கூட இருந்தால் போதும், வச்சு நம்ம சாப்பிட்றலாம். தனியாக காயெல்லாம் எதுவுமே தேவையில்லை இதுக்கு. இந்த பாருங்கள், கத்திரிக்காயோட கலர் மாறி வருது பார்த்தீங்களா. இன்னும் அந்த தோலெல்லாம் சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். மூடி வச்சுக்கிறேன், அப்படியே வேகட்டும். இந்த அளவு கத்திரிக்காய் வெந்து வரணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தோல் சுருங்கி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெந்து வரணும். இப்போ இதை தட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
பார்த்து உடஞ்சிடாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு, வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். அதே கடாயிலே செஞ்சுக்கோங்க, மாற்றி மாற்றி இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், இதே இதிலே செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி கலந்து சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அரைச்சி ஊற்றினோம்ல அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணும். ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அது பாட்டு கொதிக்கட்டும். மூடி வச்சுக்கிறேன். அந்த குழம்பு கொதிக்கிற வாசனையே ஜம்முன்னு இருக்குது. அப்போதே கொஞ்சம் தான் உப்பு சேர்த்தோம், இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் உப்பு. இன்னும் ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கிறேன். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நான் 2 தக்காளி போட்டிருக்கிறேன், அதனால் புளி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆனால் புளிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் புளி குழம்புக்கு. இதுக்கெல்லாம் புளி சேர்த்துக்கிறேன். இப்போது இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், புளி பத்தலை. இப்போ வதக்கி வச்சோம்ல கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கிறேன். பாதி தான் வெந்திருக்குது, அதனால் குழம்பு கொதிக்கும் போதே சேர்த்துடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன், அப்படியே கொதிக்கட்டும். அப்படியே கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றது கரெக்டாக இருக்கும். மூடி வச்சுக்கிறேன். இப்போ இதில் பச்சை கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். போட்டு தாளிக்கிறத விட லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு துண்டு வெல்லம் அதையும் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துக்கும் போது புளிக்குழம்பு டேஸ்ட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இன்னும் கத்திரிக்காய் கொஞ்சம் வேக வேண்டியிருக்குது, அப்படி சிம்லேயே வச்சுருக்கிறேன், கொதிக்கட்டும். ஹாய் தேவம்மா, எப்படி எழுதுன எக்ஸாம் இன்னைக்கு? சூப்பரா? சரி, அப்படியே மூடி வச்சுக்கிறேன், கொதிக்கட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நமக்கு இந்த மாதிரி குழம்பு வரணும். நல்லா திக்காகி வந்துருச்சு பார்த்தீங்களா, இப்படி வரணும். இப்போ நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. பார்க்குறதுக்கே தக தகன்னு இருக்குது. சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ சூடாக சாதம் வச்சுருக்கிறேன். இந்த குழம்பு கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டு அந்த கத்திரிக்காயோடு எடுத்து இப்படி ஊற்றிட்டு குழம்போடு அந்த சாதத்தை பெரட்டி இப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தேவா, உனக்கு ஒரு வாய் சாப்பிட்டு கொடுக்கவா?
சாப்பிட்டு கொடுங்க, சாப்பிட்றேன்.
First class. அந்த புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த தேவம்மா ஒரு வாங்கி வாங்கிக்கோ.